ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி கடகராசிக்காரர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதம் தாங்க ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக வருவது ஆனி அப்படின்னு கூட சொல்லலாம். ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்கள்ல ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்கள்ல வெகு விமர்சையா நடைபெறுங்க. இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்தினுடைய முதல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நிகழப்போகிறது. இந்த கிரகங்களினுடைய மாற்றம் கிரக நிலைகளின் அடிப்படையில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றமான ஏற்றம் இறக்கமான ஒரு காலமாக அமையப்பெற போகிறது. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானால் நீங்கள் படாத பாடுபட்டு கொண்டிருப்பீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனிக்காலம் அஷ்டம சனிக்காலம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கு. அதாவது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு செலவுகளை குறிக்கக்கூடிய பன்னிரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானினுடைய சஞ்சரிக்கும் போது நீங்கள் அதிக செலவுகளை செய்ய நேரிடும். அதே மாதிரி விரும்பத்தகாத செய்திகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய நபர்களுடனான தொடர்பு இந்த காலத்தில் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் படாத பாடுபட்டு கொண்டிருந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி இந்த ஆனி மாதத்துல நிகழறதுனால இந்த காலம் உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கம் நிறைந்த காலமாகவே இருக்குங்க. ஏன்னா அஷ்டம சனி காலமும் உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கும். அதே மாதிரி வக்ர சனியுடைய பெயர்ச்சியும் இந்த காலத்தில் இருக்கும். இது ரெண்டுமே வக்ர சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை தரும், அஷ்டம காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தீமையை தரும். அதனால இந்த ஆனி மாதமானது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்க வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சற்று திட்டமிட்டு நீங்கள் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது அது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதத்தின் தொடக்கமாக கருதக்கூடிய ஆனி மாதத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடிய வகையில் அமைய பெறுங்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாகவும் இருக்கும். இருப்பினும் எதையுமே ஆழமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மன வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த ஆனி மாதம் அமைந்தாலும் கூட சில விஷயங்கள்ல நீங்க என்ன செய்கிறோம் எது செய்கிறோம் அப்படிங்கிறத திட்டமிட்டு செய்யுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையுமே அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆழமாக ஆராய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீர்ந்து கொண்டே வருங்க. உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிச்சிடும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகள் திருமண விஷயத்துல பெற்றோருடைய கனவு நினைவாகக்கூடிய ஒரு அற்புத காலமா இந்த ஆனி மாதம் அமைய பெறப்போகிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் தேடி பயணிக்கக்கூடிய மாதமாகவும் அமைய பெறலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலமாகவே அமையப்பெறும். பொருளாதார ரீதியான ஏற்றம் அதிகரித்தாலும் அதற்குரிய விரயங்களும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவது போன்றவற்றை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களில் சிலருக்கு பார்க்கும் பொழுது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் அவ்வப்போது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கிடைக்க வேண்டிய பழைய பாக்கிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார இது வந்து பொருளாதார நிலை வந்து உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் உங்களுக்கு பொருளாதார நிலை அதிகரித்தாலும், பணவரவு அதிகரித்தாலும் வீண் விரய செலவுகள், ஆடம்பர செலவுகள் மூலமாக நீங்கள் பணத்தை அழித்து விடுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேமிக்க பாருங்க. வீண் விரய செலவுகள், ஆடம்பர செலவுகளை தவிர் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பணத்தை நீங்கள் சேவ் பண்ணக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது திடீர் நெருக்கடி ஏற்படும். உங்களுக்கு கண்டிப்பாக பண ப பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்குங்க.
அதனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவி உதவியாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த நேரத்தில் உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. கஞ்சத்தனம் அப்படிங்கிறது செய்யறதுல ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இந்த ஆனி மாதத்தில் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பண வரவு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு வர்றது நீங்கள் தேவையில்லாத செலவுகள் செய்து நீங்கள் அழித்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திடீர்னு ஏற்படக்கூடிய பண உங்களுக்கு திடீர்னு ஒரு செலவுகள் ஏற்படலாம், திடீர்னு பண தேவை உருவாகலாம். அந்த நேரத்தில் உங்ககிட்ட வந்து பணம் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. இதன் காரணமாக தேவையில்லாத கடன் பிரச்சனையும் உங்கள் தலை மேலே ஏறும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலதிகாரிகளினுடைய ஆதரவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இடமாற்றம் குறித்த விஷயங்கள்ல சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. தொழில் சார்ந்த அனுபவம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இதன் காரணமாக வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் அமைய பெறும் அப்படிங்கிறதுனால விடாபிடியாக பற்றி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது அவ அவசியங்க. வாகன ரீதியான பயணங்களின் போது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முறையற்ற உணவு பழக்கங்கள், மது, புகை போன்ற தீய பழக்கங்கள் காரணமாக பல்வேறு உடல் உபாதைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அவற்றை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது இல்லை முயற்சிப்பது தவிர்க்க முயற்சிப்பது ரொம்ப நல்லது. சரியான நேரத்திற்கு உணவு அருந்துவது ஆரோக்கியத்தை காக்க வழிவகை செய்யுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய புரிதல் மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் ஊழல்கள் ஏற்பட்டாலும் அதன் பிறகு உடனே அவை நிவர்த்தியாகிடும். புதிதாக திருமண பந்தத்தில் இணைய இருப்பவர்களுக்கு நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை வரம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடைபெறும் காலமா இந்த ஆனி மாதம் அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாம காதல் ஜோடிகள் பெற்றோரினுடைய அனுமதியோடு திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு வரவு மிஞ்சிய செலவுகள் சில நேரத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு அதிக அளவில் மன அழுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தொழில எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்காதுங்க. போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதனால சரியாக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அப்பொழுதுதான் வருமானம் சிறப்பாகவே இருக்கும். என்னதான் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அறிப்ப அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால வீண் விரயங்கள் செய்யறதை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்வது மனஸ்தாபத்தை குறைக்கும். உடல் நலன்ல கவனமாயிருங்க. வேலைகளை எதிர்பார்த்த அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படாது. மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் உண்டாகலாம். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒன்று நினைக்க அது ஒன்றாக நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நீங்க செயல்பட பாருங்க. யாரையும் இந்த காலகட்டத்தில் நீங்க உடனடியாக நம்ப வேண்டாம். யாராக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நன்றாக கேட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து அதுக்கப்புறம் அதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவெடுங்க. அதே மாதிரி முடிவெடுக்கக்கூடிய பட்சத்தில் பெரியோர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களினுடைய ஆலோசனைகளை கேட்பது அப்படிங்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ள இது பே இதை இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பேசி முடிவெடுப்பது முடிவெடுக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், வியாபார ரீதியாக இருக்கலாம், இல்லை உத்தியோகம் ரீதியாகவும் இருக்கலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பயணங்கள், திடீர் பயணங்கள் ஏற்படலாம். திடீர் பயணங்களின் போது திட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு பொருளோ அல்லது பணமோ இல்லை நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய முக்கியமான ஆவணங்களோ களவு போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுபிக்ஷமான காலம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல க மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது எந்த விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு சாதகமான நிலைகள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிதளவில் இந்த காலத்தில் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி இந்த ஆனி மாதத்தில் நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகள் தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறதுனால அவ்வப்போது நீங்கள் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்து வர வாழ்க்கையில் ஏற்றம் காணலாம். கடன் தொகைகள் குறைய கால பைரவர் வழிபாடு செய்யுங்க. இல்லாதவர் மற்றும் இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்து வர எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் வந்த வழியே சென்றுவிடும்.